Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு ஆர்சி வீட்டோட வந்துருங்க. பின்னாடி ஆர்சி, ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் சீட் வந்து இறக்கியிருக்காங்க. சூப்பரான ஒரு ஃபார்ம் ஹவுஸோட லெட்டின் பாத்ரூம் அனைத்து விதமான வசதிகளோடு இருக்கக்கூடிய ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஊடு பயிரை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லுமே வந்து பாக்கு போட்டிருக்காங்க. அது வந்து நல்ல வெரைட்டியாக போட்டிருக்காங்க. கொஞ்ச நாளில் வந்து அதுவும் வந்து நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ப்ராப்பர்ட்டியாக இருக்குங்க. சூப்பரான ஏரியாவில் நல்ல ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தெற்கு கார்னர் சைட்டு, அதாவது வந்து ரெண்டு பக்கமே ரோடாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக ஜல மூலையில் வந்து கேட் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வந்து கிணறுங்க. அந்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜலமூலையாக அமைஞ்சிருக்குது. கூட்டெல்லாம் ஒருத்தருக்குமே இல்லைங்க. செப்பரேட்டாக இந்த ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட்டுக்கு வந்து தனி கிணறாகவே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துருங்க. சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். காடு முழுவதும் ஃபுல் ஃபென்சிங் வித் கேட்டு. அதாவது ஒரு ஏக்கரில் என்னென்ன எதிர்பார்ப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு ஏக்கரில் வந்து எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ப்ளஸ் வந்து லேண்டை சுற்றியுமே வந்து ஊருங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிக்கு அடுத்தது வந்திங்கன்னா அம்பராம்பாளையம்ங்க. அம்பராம்பாளையம் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக கன்னி மூலையில் வந்து வீடு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ஜல மூலையில் வந்து கிணறுங்க. வடக்கு கிழக்கு சரிவான காடு. உள்ள பூராமே வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு மேற்கொண்டு தென்னை மரம் மேற்கொண்டு எல்லாமே வந்து ட்ரிப்பு ட்ரிப்பு வந்து பண்ணியிருக்காங்க. ட்ரிப்பில் தான் டேரெக்டாக வந்து பாயுது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஜாதிக்காய் பாக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பாக்கு வச்சுருக்காங்க. இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் வந்து வச்சுருக்காங்க. அதையும் வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோங்க. அருமையான ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் பார்க்குறோம். வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் லேண்டு பார்த்துட்டு இருக்கோங்க. பக்கா வாஸ்துக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வாஸ்து இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நூறு பர்சன்ட் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வாஸ்துக்கு இருக்குது. கரெக்டாக வந்து பக்கா வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம். மரத்துக்கு வயசு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு இருபது வயசு இருக்குங்க. இருந்தாலும் நல்ல பராமரிப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. சுத்தமான செம்மண் பூமி. ஊர் ஒட்டிய, அதாவது லேண்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே ரோடுங்க. ரெண்டு பக்கமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊர் சுற்றியுமே வந்து ஊர். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த ஏரியாலெல்லாம் வந்து சென்ட்டு வந்து நாலு லட்சம் அஞ்சு லட்சம் அந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இது வந்து ஒரு ஏக்கர் ஃபார்ம் ஹவுஸாக வந்து நமக்கு வந்திருக்குதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கர் அஞ்சு சென்ட் இருக்குங்க. அதாவது வந்து ஒரு ஏக்கரின் விலை வந்து நம்ம வந்து ஒன்னேகால் கோடிக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஏக்கரை வந்து முடிச்சு கொடுக்கலாமுங்க. ஃபைனலாக கேட்குறாரு. அந்தளவுக்கு ஒர்த்தான ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. வீடியோவில் பார்த்த கிணறு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து கொஞ்சம் கூட தள்ளி இல்லைங்க. ஜலமொழியே வந்து அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் வந்து ஜலமொழியை வந்து கேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான வாஸ்து பூமி. உடனே கால் பண்ணுங்கள்.